ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். பணத்தோட சேர்த்து இந்த ஒரே ஒரு காயை மட்டும் வச்சா போதும், பணமும் தங்க நகையும் வீட்டில் தாறுமாறாக சேரும். கண்டிப்பாக கடன் அடையும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நாம் எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல வழிகளை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜோதிட சாஸ்திரத்தில் பண பலன்களை பெறத்துக்கு சில வழிகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக வீட்டில் கிடைக்கக்கூடிய எளிதான சில விதைகளை பயன்படுத்தியே உங்கள் வீட்டோட செல்வ செழிப்பை நீங்கள் அதிகப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லை, வீட்டில் மகிழ்ச்சியை தரக்கூடிய சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களில் ஒன்று தான் ஜாதிக்காய். இதை பொதுவாக அழகுக்காக பயன்படுத்துவாங்க. அதாவது ஜாதிக்காயை வந்து பயன்படுத்தினா முகம் வந்து பிரகாசமாக இருக்கும், பிரதிபலிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ குறிப்பு. அதை பயன்படுத்தும் போது முகம் எப்படி எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கோ அதே விஷயத்த நீங்கள் மகத்துவமாக பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஜாதிக்காயை சதுரமாக சின்ன உங்கள் உள்ளங்கை அளவுக்கு மஞ்சள் கலர் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் மூன்று இல்லைனா ஐந்து எண்ணிக்கையில் பூச்சி இல்லாத சொத்தை இல்லாத ஜாதிக்காயை போட்டுருங்க. அந்த ஜாதிக்காய் கூட ஒரு ரூபாயோ இரண்டு ரூபாயோ இல்லை ஐம்பது ரூபாயோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ரூபாய் காசை போட்டு அந்த மஞ்சள் கலர் துணியை மூட்டையாக கட்டி அதை உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வச்சுடுங்க. வீட்டில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மூட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டோட பீரோ, அதாவது பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடம், அது கல்லாப்பெட்டி, கஜானா, வீட்டோட லாக்கர், பீரோ எது வேணால் இருக்கட்டும், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணங்களை எங்கே வைக்கிறீங்களோ, அந்த காசை எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த மூட்டையை நீங்கள் வைக்கலாம். அதை அடிக்கடி தொடணும் பிரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்சால் வெள்ளி மற்றும் செவ்வாயில் சாம்பிராணி போடுங்க. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அதை ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய ஜாதிக்காய் வீணாக போயிருந்துச்சுன்னா அதை கால்பட இடத்துல விட்டுட்டு அந்த சில்லறை காசுகளை அப்படியே வச்சுருங்க. அந்த மஞ்சள் கலர் துணி திரும்ப பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதையே சுத்தப்படுத்தி மறுபடியும் புதிய ஜாதிக்காய்களை வாங்கிட்டு வந்து வச்சு ஏற்கனவே எடுத்த சில்லறை நாணயங்களையும் அதில் வச்சு வீட்டோட பீரோவில் உள்பக்கமாக வச்சிடலாம். வசம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாத்துக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதே ஒரு சக்தி ஜாதிக்காய்க்கும் இருக்குது. அதனால் இப்போ சொன்ன வழிமுறையை பின்பற்றுங்க. இல்லை என்னால் இவ்வளோ தூரம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டோட பீரோலையோ இல்லை ஆஃபீஸோட கல்லாப்பெட்டிலையோ கடையோட லாக்கர்லேயோ ரெண்டு மூணு ஜாதிக்காயை போட்டு வச்சுடுங்க. எந்த ஒரு வீட்டில் ஜாதிக்காயோட புழக்கம் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து மனசில் அமைதியே இல்லை, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதிக்காயை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக மன அழுத்தம் குறைஞ்சிருக்கும். வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன், எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஜாதிக்காய் வழிமுறையை பயன்படுத்துங்க. நேர்மறையான சக்திகள் அதிகமாகி எதிர்மறை சக்திகள் விரட்டி அடிக்கப்படும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.